அனைவருக்கும் வணக்கம். இதற்கு முந்தைய வீடியோவில் வந்து ஆங்கிலம் தட்டச்சில் ஸ்டேட்மெண்ட் எப்படி அடிக்குதுன்னு சொல்லிட்டு பார்த்துருந்தோம். அடுத்ததான் நம்ம லெட்டர் எப்படி அடிக்குதுன்னு சொல்லிட்டு பார்க்க போகிறோம். ஸோ அதனால் எந்த இடத்தையும் தள்ளி தள்ளி பார்க்காம வீடியோ தொடர்ச்சியாக பாருங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம்.
லெட்டர்ஸ் வந்து த்ரீ டைப்ஸ் இருக்குது. ஸோ ஃபஸ்ட்டு டைப்ஸ் தான் நம்ம பார்க்க போகிறோம். அதாவது பிஸ்னஸ் லெட்டர். ஸோ அதுதான் இது. ஸோ லெட்டர்ஸ் வந்து பத்துலேருந்து எழுபது. ஸோ அது வந்து கான்செப்ட், அந்த டிகிரியை வந்து செட் பண்ணிடணும். ஸோ இதற்கு சென்டர் பாயிண்ட் எப்படி கண்டுபிடிக்கிறதுனா பத்தையும் எழுபதையும் கூட்ட போகிறீங்க. ஸோ எண்பது, எண்பதில் பாதி என்னது நாற்பது. ஸோ அதுதான் இந்த லெட்டருக்கு சென்டர் பாயிண்ட்டு. ஸோ அந்த டாபிக் டைட்டிலை பாருங்கள். டைட்டில் வந்து மொத்தமாக இருபத்தி ரெண்டு லெட்டர்ஸ் இருக்குது. இருபத்தொன்னில் பாதி என்ன பதினொன்று. ஸோ அந்த பதினொன்று அந்த நாற்பதில் கழிச்சா என்ன வரும், இருபத்தி ஒன்பது டிகிரியில் வச்சு அந்த டைட்டிலை அடிக்கணும். ரெண்டு ஸ்பேஸ் விட்டு கீழே இருக்கிற அந்த டைட்டிலும் அதே கான்செப்ட் தான். அதுக்கப்புறமா அந்த டைட்டிலை அடிச்சுட்டு அதுக்கப்புறம் ரெண்டு ஸ்பேஸ் விட போகிறீங்க. அதுக்கப்புறமா பத்துலேருந்து, அதாவது அந்த டெலிஃபோன் இருக்குல்ல, ஸோ அது வந்து பத்தில் வச்சு அடிக்க போகிறீங்க. அதை அடிச்சுட்டு நேராக இங்கே பாருங்கள் போஸ்ட் பாக்ஸ்னு இருக்குல்ல, ஸோ அதை வந்து நான் ஐம்பத்தி ரெண்டில் வச்சு அடிக்கணும். ஏன் ஐம்பத்தி ரெண்டில் வச்சு அடிக்கணும்னா, ஸோ இந்த சைடில் கொடுத்துருக்கிறதுல எது லாங்காக இருக்குது அப்படின்னா அது கரெக்டாக எண்ணி பாருங்கள். கடலூர், ஸோ அது வந்து பதினெட்டு வேர்டு இருக்குது. அப்போ வந்து எழுபதுலேருந்து பதினெட்டு போயிடுச்சுன்னா என்ன வரும், ஐம்பத்தி ரெண்டு. ஸோ அனைத்து லெட்டர்ஸுமே அந்த ஐம்பத்தி ரெண்டில் வர மாதிரி பார்த்துக்கணும். அதுக்கப்புறமா நார்மல் தான் எல்லாமே ரெண்டு ரெண்டு ஸ்பேஸ் விட்டு அடிக்க போகிறீங்க. கீழே வந்து நாலு ஸ்பேஸு, அது கீழே வந்து மூணு ஸ்பேஸு. ஸோ இதெல்லாம் கான்செப்ட். ஸோ இது வந்து நான் சொல்லும் போது உங்களுக்கு புரியாத மாதிரி தான் இருக்கும். ஸோ நம்ம வந்து அடித்து பார்க்கலாம். ஸோ பேப்பர் செட் பண்ணிவிட்டு அந்த கிளிப்பு வந்து ஒன்றில் இருக்கிற மாதிரி பார்த்துக்கணும். அடுத்ததாக பத்தில் அந்த டிகிரி இருக்கணும். ஸோ பத்துலேருந்து எழுபது டிகிரி வந்து கரெக்டாக செட் பண்ணி வச்சுக்கணும். ஸோ செட் பண்ணிவிட்டு கீழேயே அந்த ஸ்கேல் கொடுத்துருப்பாங்க பாருங்கள். அந்த ஸ்கேல்லையும் கரெக்டாக அந்த வந்து லாஸ்ட்டில் அந்த தள்ளி பார்க்கணும். கரெக்டாக வந்து எழுபது நிற்குதான்னு பார்க்கணும். கரெக்டாக நிற்கிது. ஸோ இப்போ வந்து நம்ம லெட்டர் அடிக்க போகிறோம். ஸோ ஃபஸ்ட் எடுத்தோன்னே அந்த டைட்டில் அடிக்கலாம். ஸோ அந்த டைட்டில் வந்து இருபத்தி ஒன்பது. ஸோ அதை வந்து ஷிஃப்ட்டு பிடிச்சி அடிக்க போகிறோம். ஏன்னா அது வந்து கேப்ஸில் இருக்குது. ஸோ அதனால் ஷிஃப்ட்டை வந்து அழகாக கீழே டவுன் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா அடிக்க போகிறோம். ஸோ இருபத்தைந்து, இருபத்தி ஆறு, இருபத்தி ஏழு, இருபத்தெட்டு, இருபத்தி ஒன்பதில் கரெக்டாக வச்சு ஷிஃப்ட்டை ஆன் பண்ணிவிட்டு, அதாவது ஷிஃப்ட்டை வந்து கீழே தள்ளிட்டு அதுக்கப்புறமா டைப் பண்ண ஆரம்பிச்சிட வேண்டியதான். அதுக்கப்புறமா தள்ள போகிறீங்க. ஸோ தள்ளிட்டு அந்த டபுள் ஸ்பேஸ் விட்டுட்டு அதுக்கப்புறமா இருக்கிற இன்னொரு அந்த டைட்டில் அடிக்க போகிறீங்க. அதுக்கப்புறமா அந்த டெலிஃபோன் வந்து பத்தில் வச்சு அடிக்க போகிறீங்க. ஸோ டெலிஃபோன் அதை அடிச்சுட்டு நேராக அந்த ஐம்பத்தி ரெண்டில் வச்சு இருக்கிற அந்த லெட்டர்ஸ் வந்து அடிக்கணும். ஸோ அதே கான்செப்டில் எல்லாமே பத்தில் வச்சு அந்த ரெண்டு ரெண்டு ஸ்பேஸ் விட்டு கரெக்டாக அடிக்க போகிறீங்க. ஸோ அப்படியே அடிச்சுட்டு your faithfully இருக்குது பாருங்கள். ஸோ அதை டைப் பண்ண போகிறோம்.
கேப்ஸ் லெட்டர் முடிஞ்ச உடனே லாக்கை எடுத்து விட்டு அதுக்கப்புறமா தள்ளிட்டு எத்தனை ஸ்பேஸ் இருக்குது, நாலு ஸ்பேஸு. ஸோ நாலு வாட்டி தள்ளுறோம். ஸோ அடுத்தது என்ன கொடுத்துருக்காங்களோ ஸோ அதை வந்து டைப் பண்ண போகிறீங்க. டைப் பண்ணிவிட்டு ஸோ அடுத்தது அடிக்கும்போது மூணு ஸ்பேஸ் விடணும். ஸோ கரெக்டாக அந்த இது தள்ளிட்டு மூணு ஸ்பேஸ் மறக்காமல் ஒன்று ரெண்டு மூணு ஸோ விட்டுட்டு அதுக்கப்புறமா மூணு ஸ்பேஸை விட்டுட்டு அதுக்கப்புறமா லாஸ்ட் இருக்கிறத அடிக்கிறீங்க. ஸோ அடித்து முடிச்சுட்டு லாஸ்ட்டாக அந்த பேப்பர் பார்ப்போம், எவ்வளோ அழகாக நீட்டாக வந்திருக்குன்னு பார்ப்போம். ஸோ அடித்து முடிச்சாச்சு. ஸோ பேப்பர் எடுத்து பார்க்கலாம் எப்படி இருக்குன்னு. ஸோ புக்கில் இருக்கிற லெட்டரும் ஸோ நம்ம அடித்த லெட்டரும் பாருங்கள். ஸோ இப்படி தான் நம்ம எக்ஸாமில் அடிக்கணும்.
ஒரு நாளைக்கும் ஒவ்வொரு வீடியோ பார்த்துட்டு இருக்கோம். இதற்கு முந்தைய வீடியோவில் வந்து லெட்டர் பார்த்தோம். ஸோ இந்த வீடியோவில் லெட்டர் தான் பார்க்க போகிறோம். ஏன்னா ஆங்கிலம் தட்டச்சில் லெட்டர்ஸில் வந்து மூணு டைப் இருக்குது. ஒன்று வந்து ஃபர்ஸ்ட் டைப் வந்து பிஸ்னஸ் பார்த்தோம், அதுக்கப்புறம் ப்ரொஃபஷனல் பார்த்தோம். இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா கவர்மெண்ட். ஸோ இந்த லெட்டர் தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத நண்பர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க, கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ நம்ம பார்க்கும்போது ஃபஸ்ட்டு நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா, ஸோ அந்த நம்ம மிஷினை வந்து பத்துலேருந்து எழுபது வரையும் செட் பண்ணிக்கிறோம். அடுத்ததாக இதுக்கு சென்டர் பாயிண்ட் என்ன சொல்லியிருந்தேன், நாற்பது தான் இந்த லெட்டருக்கு வந்து centre point. Government of Tamil Nadu எப்படி சென்டர் பண்ணுறது? மொத்தமாக எத்தனை லெட்டர் இருக்குது? இருபத்தி நான்கு லெட்டர் இருக்குது. ஸோ மொத்தமாக இருபத்தி நான்கு லெட்டர் இருக்குது. அந்த இருபத்தி நான்கு பாதியாக்க போகிறீங்க, பன்னிரெண்டு. அந்த பன்னிரெண்டு என்ன பண்ண போகிறீங்கன்னா அந்த நாற்பதில் கழிக்க போகிறீங்க. ஸோ அந்த நாற்பதில் அந்த பன்னிரெண்டு போயிடுச்சுன்னா எவ்வளோ? இருபத்தி எட்டு. அப்போ கவர்மெண்ட் ஆஃப் தமிழ்நாடுக்கு இருபத்தெட்டு தான் சென்டர் பாயிண்ட்டு. அதே மாதிரி தான் ஸோ அனைத்துக்குமே இந்த சென்டர் பாயிண்ட் கொடுத்துருந்தாங்க அப்படின்னா அந்த சென்டர் பாயிண்ட்டு இப்படி இந்த கான்செப்டை வச்சு தான் நம்ம வந்து சென்டர் பண்ணணும். அடுத்ததாக ரெண்டு ஸ்பேஸ் விட்டுட்டு அந்த ஸ்கூல் கொடுத்துருக்காங்கல்ல, ஸோ அது வந்து பதினஞ்சு டிகிரியில் வச்சு அடிக்கணும். ஸோ கொடுத்துருக்கிறது அந்த ஐஃபோனுக்கு பக்கத்தில் வந்து இந்த பக்கமும் ஸ்பேஸு அந்த பக்கமும் ஸ்பேஸு. ஸோ அது வந்து கான்செப்ட்டு. ஸோ அதெல்லாம் அடித்து முடிச்சுட்டு கீழே வந்து அந்த ஐஃபோன் ஃபுல்லாக வைக்க போகிறீங்க. அதாவது பத்துலேருந்து எழுபத்தைந்து வரையும் வைக்க போகிறீங்க. அதுக்கப்புறமா டபுள் ஸ்பேஸு, அதுக்கப்புறமா எஜுகேஷன் டிபார்ட்மெண்ட் இருக்குல்ல, ஸோ அது வந்து சென்டர் பண்ணணும். அதுக்கப்புறமா ரெண்டு ஸ்பேஸு, அதுக்கப்புறமா ஜி டாட் ஓன் கொடுத்துருக்காங்களே, ஸோ அது வந்து பத்தில் அடிச்சுட்டு அதுக்கு நேராக வருது இல்லை, ஸோ அது வந்து நாற்பத்தி ரெண்டில் வச்சு அடிக்கணும். ஏன் அந்த டேட் ஆஃப் the அந்த நைன்டீன்த் கொடுத்துருக்காங்களா ஜனவரி, அது ஏன் நாற்பத்தி ரெண்டில் அடிக்கணும் அப்படின்னா மொத்தமாக அந்த லெட்டர்ஸை கூட்டி பாருங்கள், இருபத்தி எட்டு லெட்டர்ஸ் வரும். அந்த இருபத்தி எட்டு என்ன பண்ண போறீங்கன்னா எழுபதில் மைனஸ் பண்ண போகிறீங்க. மைனஸ் பண்ணோம் அப்படின்னா நாற்பத்தி ரெண்டு வந்து டிகிரி பாயிண்ட்டாக வரும். ஸோ அதுக்கப்புறமா ரெண்டு ஸ்பேஸ் விட்டு அதுக்கு நேராக இருக்கிறத அதே டிகிரியில் வச்சு அடிக்கணும். ஓகேவா? அதுக்கப்புறமா டபுள் ஸ்பேஸ் விட்டு அந்த கீழே கொடுத்துருக்காங்க பாருங்க ஒன்று ரெண்டு. ஸோ அது வந்து கான்செப்ட் எல்லாத்துக்குமே அதுதான் வரும். இருபதுலேருந்து அறுபது வரையும் அடிக்கணும். ஓகேவா? இருபது டிகிரிலேருந்து அறுபது டிகிரி அடிக்கணும். அதுக்கப்புறமா கீழே அந்த டாட் டாட் டாட்னு ஒரு ஐந்து டாட் வருதுல்ல, ஸோ அது எப்படி சென்டர் பண்ணணும்னா
ஸோ மொத்தமாக அதை வந்து பாதியாக ஆக்க முடியாது. பாதியாக ஆக்கணும் அப்படின்னா ஆறு ஒன்று கூட்டிக்கணும். ஆறு ஆறில் பாதி என்னது மூணு. அது இப்போ சென்டர் பாயிண்ட் வந்து நாற்பதுன்னு சொல்லியிருந்தோம். அந்த நாற்பதில் அந்த மூணு போயிடுச்சுன்னா எவ்வளோ வரும்? ஸோ அந்த ஐந்து டாட்டை வந்து முப்பத்தி ஏழு டிகிரியில் வச்சு அடிக்கணும். அதுக்கப்புறமா டபுள் ஸ்பேஸு. ஆர்டர்னு ஆரம்பிக்கிறதுல ஸோ அது வந்து பத்தில் வச்சு அடிக்கணும். அதுக்கப்புறமா டபுள் ஸ்பேஸு. அதுக்கப்புறமா தேன்னு ஆரம்பிக்கிறதுல ஸோ அது வந்து பதினஞ்சு டிகிரியில் வச்சு அடிக்கணும். அடுத்தது இருக்கிற பேராகிராஃப் கடகடகன்னு அடிச்சுட்டு டபுள் ஸ்பேஸு. அதுக்கப்புறமா கீழே இருக்கிறது அந்த ரெண்டுன்னு கொடுத்துருக்காங்களா அது வந்து ஃபிஃப்டீன், அதாவது பதினஞ்சில் வச்சு அடிச்சுட்டு கடகடன்னு அடிச்சுட்டு அப்புறம் டபுள் ஸ்பேஸு. அதுக்கப்புறம் கீழே கொடுத்துருக்காங்களா ஸோ அது வந்து சென்டர் பாயிண்ட்டு சென்டர் பண்ணணும். அதுக்கப்புறமா கீழே பாருங்களேன் டபுள் ஸ்பேஸ் விட போகிறீங்க. கீழே வந்து நேம் கொடுத்துருக்காங்கல்ல அந்த நேம் என்ன பண்ணுறீங்க அப்படின்னா கீழே ஒன்று இருக்குது பாருங்கள், டெப்டி செக்யூரிட்டின்னு இருக்குல்ல, ஸோ அது வந்து இருக்கிறதுல அதிகமாக கொடுத்துருக்காங்க. அதனால் முப்பத்தொன்று கொடுத்துருக்காங்க, அதாவது முப்பத்தி ஒரு லெட்டர்ஸ் கொடுத்துருக்காங்க. ஸோ அதனால் என்ன பண்ணுறீங்க அப்படின்னா அந்த முப்பத்தொன்று அந்த எழுபதில் கழிக்க போகிறீங்க. கழிச்சிங்கன்னா என்ன வரும், முப்பத்தி ஒன்பது டிகிரியில் வச்சு அடிக்கணும். ஸோ அப்போ என்ன பண்ண போகிறீங்கன்னா அந்த நேம் வந்து அந்த டெப்புட்டின்னு இருக்குல்ல, ஸோ அதுக்கு சென்டர் பண்ண போகிறீங்க. ஸோ அப்போ என்ன பண்ண போகிறீங்க, அந்த முப்பத்தோரு லெட்டரை அந்த பதினஞ்சு லெட்டரில் கழிக்க போகிறீங்க. முப்பத்தொன்னில் பதினைந்து போயிடுச்சுன்னா பதினாறு. ஸோ அந்த பதினாறை பாதியாக ஆக்கணும் அப்படின்னா எட்டு. அப்போ வந்து அந்த முப்பத்தி ஒன்பது கூட எட்டு கூட்டுறீங்க. அப்படி கூட்டினீங்க அப்படி என்ன வரும், நாற்பத்தி ஏழு டிகிரியில் வச்சு அடிக்கணும் அந்த நேமு. ஸோ அந்த ரெண்டுத்தையுமே அடித்து முடிச்சுட்டு அதுக்கப்புறமா டபுள் ஸ்பேஸு, அதுக்கப்புறம் டூ அடிக்க போகிறீங்க. அதுக்கப்புறமா டபுள் ஸ்பேஸு, அதுக்கப்புறம் காப்பி டூன்னு இருக்குல்ல, ஸோ அதை அடிச்சுட்டு அதுக்கப்புறமா டபுள் ஸ்பேஸ் விட்டு கீழே கொடுத்துருக்காங்க பாருங்கள், அது வந்து சென்டர் பாயிண்ட்டு. சென்டர் பண்ணுறது உங்களுக்கு தெரியும். ஸோ அதுக்கப்புறம் சென்டர் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா நான்கு இடைவெளி விடணும், நான்கு ஸ்பேஸ் விட்டுட்டு அதுக்கப்புறமா செக்ஷன் ஆஃபீஸர்னு இருக்குல்ல, ஸோ அதை அடித்து கம்ப்ளீட் பண்ணுறீங்க. ஸோ பதினாறு இருக்குது, அது பதினாறு லெட்டர்ஸ் கொடுத்துருக்காங்க. அப்போ எழுபதில் பதினாறு போயிடுச்சுன்னா ஐம்பத்தி நான்கு. ஸோ அது வந்து செக்ஷன் ஆஃபீஸர்னு இருக்குல்ல, ஸோ அது வந்து ஐம்பத்தி நான்கில் வச்சு அடிச்சுட்டு ஸோ லெட்டரை வந்து கம்ப்ளீட் பண்ண போகிறீங்க. ஸோ நம்ம வந்து லெட்டரை வந்து எப்படி அடிக்கிறதுன்னு சொல்லிட்டு சொல்லியாச்சு. ஸோ நம்ம வந்து டைப்பிங் மிஷினில் அடித்து பார்க்கலாம். ஸோ இவ்வளோ நேரம் பார்த்துட்டு இருந்து இந்த லெட்டர் தான் government of Tamil Nadu government letter இது. ஸோ இது வந்து எப்படி அடிக்கிறதுன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். இந்த கவர்மெண்ட் லெட்டர் அடிக்கும்போது இந்த கேப்ஸில் இருந்தால் ஷிஃப்ட்டை பிடிச்சி கேப்ஸ் அடிக்கணும். ஸோ அதை வந்து ஞாபகம் வச்சுக்கோங்க. மிஷினில் வந்து ஸோ அந்த கிளிப்பு இருக்குல்ல, ஸோ அந்த கிளிப்பு வந்து எப்போயுமே ஒன்றில் இருக்கணும். ஸோ அது வந்து கான்செப்ட்டு. அதுக்கப்புறமா இந்த பட்டன் வந்து பத்துலேயும் இந்த பட்டன் வந்து எழுபதுலேயும் இருக்கணும். ஸோ அது வந்து கரெக்டாக இருக்கணும். அதுக்கப்புறம் ஸ்கேல் இங்கே பத்து எழுபது வருதான்னு சொல்லிட்டு நம்ம வந்து செக் பண்ணி பார்த்துக்கணும். கரெக்டாக எழுபது அந்த பார்த்துக்கிட்டு கரெக்டாக இருக்கணும். ஸோ அது வந்து கான்செப்ட்டு. ஸோ நம்ம வந்து கீப் பண்ண ஆரம்பிக்கலாம். ஸோ ஃபஸ்ட் எடுத்தோன்னா ஷிஃப்ட்டை பிடிச்சிட்டு அடிக்கணும். ஏன்னா அது வந்து கேப்ஸில் இருக்குல்ல. ஸோ ஃபஸ்ட் எடுத்தோன்னா நம்ம ஷிஃப்ட்டை பிடிச்சி அடிக்க போகிறோம். ஸோ கேப்ஸை வந்து ஷிஃப்ட்டை பிடிச்சி அடிச்சுட்டு அதுக்கப்புறமா அந்த ஷிஃப்ட்டை வந்து அன்லாக் பண்ணிடணும். ஸோ அது வந்து எப்பவுமே மறக்கக்கூடாது. ஸோ நம்ம சொன்ன கான்செப்டில் நம்ம லெட்டர் அடிச்சுட்டு லாஸ்ட்டில் பார்க்கலாம். ஸோ நம்ம லெட்டர் அடிச்சது இதுதான். ஸோ நம்ம இப்படி தான் நம்ம டைப் பண்ணணும். என்ன தான் வீடியோ பார்த்து கற்றுக்கினாலும் ஒன்று ரெண்டு டவுட் இருக்கும் தான். ஸோ அந்த டவுட் என்ன இருந்துச்சுன்னா இந்த வீடியோ கமெண்ட் பாக்ஸ் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். நான் அது வந்து அதுக்கு உண்டான சொல்யூஷனை நான் வந்து அப்டேட் பண்ணுறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அடுத்து ஒரு நல்ல வீடியோவில் சந்திக்கலாம். Thank you so much for வாட்சிங் அண்ட் ஆல் the best.